சந்ததி. சந்ததி இல்லாமல் விசித்திரவீரியன் இறந்ததால் வாரிசின்றி சந்திர வம்சம் அழிய நேரிடுமோ என்ற பயம் அனைவரின் மனதையும் வாட்டிற்று. இருக்கின்ற ஒரே ஆண் வாரிசான பீஷ்மரும் நித்ய பிரம்மச்சாரியாக வாழ்வதாக சபதம் செய்து விட்டிருந்தார். இதனை எண்ணி துயருற்ற சத்யவதி பீஷ்மரிடம் சாபத்தை கைவிட்டு திருமணம் செய்து கொண்டு வம்சத்தை அழிவிலிருந்து காக்குமாறு வேண்டினாள். ஆனால் பீஷ்மர், அம்மா, எனது சாபத்தை நீங்கள் மறந்தாலும் நான் அதனை மறப்பதற்கில்லை. சாபத்தை மீறி என்னால் ஒரு போதும் நடக்க முடியாது. மூன்று உலகங்களையும் வேறு எந்த இன்பத்தையும் நான் துறக்கத் தயார். ஆனால் உண்மையை மட்டும் என்னால் துறக்க முடியாது. பூமி அதன் நறுமணத்தை துறக்கலாம். தண்ணீர் ஈரத்தை துறக்கலாம். ஒளி அதன் ஒளிரும் தன்மையையும் காற்று தொடு உணர்ச்சியையும் சூரியன் அதன் பெருமையையும் நெருப்பு அதன் சூட்டையும் நிலவு அதன் தன்மையையும் இந்திரன் வீரத்தையும் தர்மதேவன் நீதியையும் துறக்கலாம். ஆனால் நான் உண்மையை துறக்க முடியாது என்று ஆவேசத்துடன் கூறினார். பீஷ்மரின் உறுதியைக் கண்ட சத்யவதி வியாச முனிவருடன் கலந்தே யோசித்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணும்படி கூறினாள். அந்த கணமே சத்யவதிக்கு மட்டும் தெரியும்படி வியாசர் அங்கே தோன்றினார். அவரது அருளால் அம்பிகைக்கு திருதராஷ்டிரனும் அம்பாலிக்கு பாண்டுவும் அம்பிகையின் பணிப்பெண் ஒருத்திக்கு விதுரரும் மகனாகத் தோன்றினார். பிள்ளைகள் மூவரும். பிள்ளைகள் மூவரும் பீஷ்மர் அன்புடன் வளர்த்தார். வில்வித்தையில் பாண்டுவும் தோள் வலிமையில் திருதராஷ்டிரனும் தர்ம சாஸ்திரங்களில் விதுரனும் சிறப்புற்று விளங்கினர். பிறவியிலேயே திருதராஷ்டிரன் கண் பார்வை இல்லாதவனாக இருந்ததால் பாண்டு மன்னனாக முடிசூட்டப்பட்டான். அவர்கள் மூவருக்கும் யாதவ, சுபல, மாத்ர நாட்டு இளவரசிகளை மணமுடிக்க தீர்மானித்தார் பீஷ்மர்.